Diwagaraல என்ன பண்ண முடியுமோ அதை சிறப்பாக வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னைக்கு எபிசோடுக்கான ஹாட் ஸ்டார் ப்ரோமோல பார்த்திருப்பீங்க, கனிக்கும் Diwagarக்கும் சண்டை வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ லைவ்ல அதுதான் போயிட்டு இருந்தது. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, பிக் பாஸ் வந்து ரொம்ப யோசிக்கிறார்ல, இந்த சீசன்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா Diwagar மாதிரி ஆளை உள்ள விட்டாங்களா, அதுதாங்க பிரச்சனை. ஆக்சுவலாக எந்த ஒரு டாஸ்கையுமே புரிஞ்சிக்கவும் முடியல அவரால். அவரை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் நினைச்சா ஒரு நடிப்பை மட்டும் எல்லா இடத்துலையும் காமிச்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தரை உள்ள வச்சுக்கிட்டு நீங்க ஒரு டாஸ்க்ல வந்து அந்த டாஸ்க்ல இன்வால்வ் ஆகி விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள ஒரு ஆளை வந்து உள்ள வச்சுக்கிட்டு எப்படி உங்களால் டாஸ்க் விளையாட முடியும் அப்படின்ற கேள்வி தான் இருக்கு. பேசிக்கா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கனிக்கு அவங்களுக்கு ஒரு சண்டை வந்ததுல, அது டாஸ்க்ல வந்து ஒரு பிரச்சனை. டாஸ்க்ல அவங்க ராஜமாதமா ஒரு விஷயம் சொல்றாங்க, ஆனா அதை புரிஞ்சிக்க முடியாம அவர் வந்து பாத்தீங்கன்னா பொசுக்குன்னு எல்லாத்தையும் கழட்டி போட்டு இங்க வந்துட்டு இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருன்னா அப்ப எப்படிப்பட்ட ஆள் அவரோட கேரக்டர், அதாவது எப்படி சொல்ல கேரக்டர் மீன்ஸ் நான் இங்க அவரோட பிஹேவியர் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வரேன். இது ரொம்பவே தப்பா இருக்குங்க. இப்படிப்பட்ட ஆளை வச்சு எப்படி ஒரு டாஸ்க் ரன் பண்ண முடியும் அப்படின்ற கேள்வி தான் வருது. பிக் பாஸ் டீமுக்கும் விஜய் சேதுபதிக்கும் முதல்ல தெரியணும், Diwagarஐ கூப்பிட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டணும். அது எப்படி நீங்க ஒரு டாஸ்க்ல ஒரு விஷயம் நடக்குதுன்னா எப்படி டக்குன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போவீங்க? பார்வதி பண்றாங்கன்னு நீங்க வந்து விட்டுட்டீங்க. அதே மாதிரி இப்ப Diwagarும் பண்ற எல்லாருமே இது மாதிரி டாஸ்க்ல இருந்து தூக்கி தூக்கி போட்டு போனா இனிஷியலா உங்களுக்கு அது கண்டென்ட்டா மாறுச்சு, ஓகே. ஆனா திருப்பி அதையே பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? சபரி பாவம் சாவறான். ஆக்சுவலா சபரி இவ்வளவு நாள் நம்ம போட்டு அடி அடி அடிச்சல, ஆனா இன்னைக்கு பார்க்க சொல்ல சபரியை பார்க்க சொல்ல பாவமா இருக்குங்க. பார்வதி Diwagarக்கும் கனிக்கும் உள்ள பிரச்சனையை வந்து சரி சபரி வந்து பாத்தீங்கன்னா Diwagarக்கும் கனிக்கும் உள்ள பிரச்சனையை சால்வ் பண்ண ட்ரை பண்றா. அப்படி இங்க பார்வதி உள்ள வந்துட்டு நானும் பேசுவேன், Diwagar பக்கத்துல இருக்க நாயத்தை நான் பேசுவேன், ஏன் அந்த ஆளுக்கு வாய் இல்லையா? எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த அளவுக்கு ஊர் வாய் கிளிக்கிறான், அந்த ஆளுக்கு பேச தெரியாதா? செம்ம கடுப்பாகுதுங்க. எதுனா ஒன்னா இந்த அம்மா வந்து கூட நின்றுவாங்களாம். பக்கத்துலேயே அவன் போ சொல்றான், நீ போமா, நான் அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசுறமா பேசுறமான்னு சொல்லிட்டு சபரி சொல்லிட்டு இருக்கான். அதையும் புரிஞ்சிக்காம அப்படியே நான் போறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு பார்க்கும் போது இரிட்டேட் ஆகுது, யாரா இது, நீங்க என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த இடத்துல Diwagar தூக்கி போட்டு வந்ததுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா அரோராவை வந்து Diwagar திட்டிட்டாரு. ஏன்னா கானா வினோத்துக்கும் Diwagarக்கும் சண்டை வரும்போது அரோரா வந்து Diwagar அமைதியா இருக்கான்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதுனால பாத்தீங்கன்னா இவர் வந்து திருப்பி அரோராவை திட்டி ஏய் அப்படின்ற மாதிரி திட்டிட்டாரு. அந்த ரோல்ல அரோரா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி சொல்றது இளவரசி. ஸோ அப்படின்னும் போது இளவரசி ஏய்னு எப்படி சொல்லுவேன் அப்படின்ற ஒரு கேள்வி அரோராக்கு இருந்தது. ஸோ அரோரா அந்த கேள்வி ராஜமாதா சொல்லி ராஜமாதா வந்து இந்த மாதிரி அரசி இளவரசியை போய் ஏய்னு ஒரு மந்திரி சொல்லக்கூடாது, அவருக்கு அந்த உரிமை இல்லை, அவர் சொல்லிட்டாரு, அதனால அதுக்கான தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இதுல தான் பாத்தீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த இடத்துல பார்வதி வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் போயிருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி கடாச்சிட்டு வந்து ஒரு ட்ரெஸ்ஸையும் மாத்திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி மூட்டி அப்படின்ற மாதிரி கனியை வந்து சொல்றாரு. இனிமேல் கோல் மூடிக்கிட்டே இருக்காங்க, நான் இல்லாதப்ப என்னை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி ஓகே, அந்த டாஸ்க்ல தான் பேசுறாருன்னு பார்த்தா டக்குன்னு வந்து இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி நைட்ல கூட இந்த மாதிரி தான் ரெண்டு மூணு தடவை அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி அதை சொல்றாரு. யோ என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை Diwagarஐ பொறுத்த எப்படின்னா ஒரு பிரச்சனை அந்த ஒரு பிரச்சனையே பேச மாட்டாரு, சுத்தி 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 பேசுவார். அவர்கிட்ட ஒரு கான்வர்சேஷன் வச்சு அந்த பிரச்சனையை முடிக்க முடியுமான்னு கேட்டா முடிக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் பேசுனதை மட்டும் தான் கடைசி வரைக்கும் பேசுவார். இப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ட்டை தூக்கி நீங்க வீட்டுக்குள்ள விட்டுட்டு எப்படி டாஸ்க் ஒழுங்கா நடக்கும்? உண்மையில பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களே செருப்பு கழட்டி அடிச்சுக்கணும். கடைசியில் நீங்க பண்ண தப்பு தான் உங்களுக்கு இப்படி ஒரு கர்மா பூமராங்கன்னு சொல்லுவாங்களே. இனிஷியலாக மக்கள் எல்லாம் எவ்வளோ கொந்தளிச்சாங்க, Diwagar ஏன் உள்ள விடுறீங்க உள்ள விடுறீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ கொந்தளிச்சாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கண்டென்ட் தான் முக்கியம், ட்ரெண்டிங்ல இருக்க ஆளுங்களெல்லாம் தூக்கி உள்ள போட போறோம், கலையரசனை போட போறோம், Diwagar போட போறோம், போட்டீங்களே வேணும்டா உங்களுக்கு சாவுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Diwagar உண்மையிலே சொல்றேன் யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. வீக்கெண்ட் ஆனால் விஜய் சேதுபதி வரும்போது ஒரு நடிப்பு வந்து போறாரு, அங்க மட்டும் தான் Diwagar பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடிக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிரிச்சா மாதிரி ஒரு மாதிரி நடிக்கிறாருல, பயந்தா மாதிரி ஒரு மாதிரி நடிக்கிறாருல. ஸோ அந்த இடத்துல மட்டும் தான் தலைவன் கரெக்டாக நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அவரோட சுயரூபத்துக்கு வந்துடுறாரு. பார்வதியும் கிட்டத்தட்ட அப்படி தான் வச்சுக்கோங்களேன். வீக்கெண்ட் ஆனால் கொஞ்சம் அலறுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகி வேஷம் எடுக்கிறது. எனிவேஸ், ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன, அதாவது ரெண்டு மூணு வீடியோ சொல்லிட்டு இருந்தீங்களே, ஏன் ப்ரோ இந்த மாதிரி பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? ஏன்னா பார்வதி பக்கம் அவங்க நாய் இருந்ததா? இப்போ வாங்க, பார்வதி இங்கே பண்ணுறது வந்து அநியாயம். அதாவது Diwagarக்கு என்ன கண்மூடித்தனமாக போய் சப்போர்ட் பண்ணுறது என்ன அது? உனக்கு ஒன்றுனா அந்த ஆள் வரணும், கமருதீன் வரணும், என்ன பிரச்சனை? அதாவது கரெக்டான விஷயத்துக்கு சப்போர்ட்டுக்கு வரும்போது நம்மளே பாராட்டணும். ஏன்னா அங்கே வந்து கமருதீன் வந்து கேட்கும்போது சபரி வந்து அடிச்சுட்டான், அதனால கமருதீன் கேட்குறான் அப்படின்னு கேட்கும்போது சப்போர்ட்டுக்கு வரும்போது எல்லாம் ஓகேன்னுவாங்க. ஆனால் இங்கே வந்து Diwagar ஒரு விஷயத்தை பண்றாரு, டாஸ்க்கை வந்து கலைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த ஆள் வந்து ஒன்று மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும், இல்லை மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னா அந்த ரோல்லேயே இருந்து என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது, ஒரு மந்திரியா என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போல்டா அந்த ரோல்லே ப்ளே பண்ணியிருக்கணும். அந்த ரோலையும் தூக்கி போட்டு என்னால் மன்னிப்பு எப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தூக்கி போட்டு வந்து திருப்பி வெளியே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இதனால சபரி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்காரு. இல்ல கொஞ்ச நேரம் எல்லாம் டாஸ்க் அப்படியே நிக்கட்டும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரக்டர்ல இருந்து வெளியே வருவோம், ஒரு கேப்டனா நான் வந்து இஷ்யூ அட்ரஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ Diwagarையும் கனியும் உட்கார வச்சு பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது, இவ்வளோலாம் நீங்கள் மதிக்கணும் அவசியம் இல்லை. இதுதான் ஒரு கேப்டனுக்கான ஒரு குவாலிட்டி. கேப்டனை பொறுத்த வரைக்கும் டாஸ்க்லேருந்து வெளியே போயிட்டல, அங்கேயே உனக்கான மரியாதை போச்சு, உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது, கிளம்பு ஓரம் போ அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டு நீங்கள் பாட்டுன்னு டாஸ்க்கை ரன் பண்ணிட்டு இருக்கணும். நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒருத்தவங்களை வந்து இது பண்ணும்போது அது வந்து பிரச்சனை பெருசாகுது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுணும், அவங்களை வந்து கண்டுக்கவே கூடாது. இன்விசிபிளாக ஒரு ஆள் வீட்டுக்குள்ளே சுற்றினா எப்படி இருக்குமோ அப்படி சுத்த விட்டுணும். அந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் சுத்த விட்டு ஒருத்தன் டாஸ்க்லேருந்து வெளியே போயிட்டானா ஏன்டா வெளியே போனோம், எல்லாரும் டாஸ்க்கில் இருக்கானுங்களே, நம்ம மட்டும் இங்கே சும்மா இருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீல், அந்த கில்ட்டு அதை கிரியேட் பண்ணணும். இதை வந்து எந்த ஒரு கேப்டனுமே பண்ண மாட்டாங்க. அதுதான் எனக்கு புரியல. டாஸ்க்கை விட்டு வெளியே போனா பார்வதி பின்னாடி வந்து கனி கெஞ்சிட்டு ஓடுறது, இப்போ Diwagar பின்னாடி வந்து சபரி கெஞ்சிட்டு ஓடுறது, அந்த ஆள் கத்தனா கத்திக்கிட்டு போட்டோம், டாஸ்க்கை டிஸ்டர்ப் பண்றானா டிஸ்டர்ப் பண்ணட்டும், கடைசியில் யார் வாங்கி கட்டிக்க போறது, Diwagar தானே. அப்படியே விட்டுட்டு நம்ம பாட்டுன்னு டாஸ்க்கை கண்டினியூ பண்ணி போய் போயிட்டே இருந்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கானா வினோத் Diwagar பாடி ஷேமிங் பண்ணாரா? ஆமா பண்ணாப்ல. அதே மாதிரி Diwagar திருப்பி கானா வினோத் திட்டினாரா? ஆமா திட்டினாரு. ரெண்டு பேரும் மாத்தி, இப்ப கானா வினோத் மட்டும் பண்ணல, அந்த கானா வினோத்துக்கும் சுத்தமா அறிவில்லை, திருப்பி திருப்பி Diwagarே போய் நோண்டுறது. ஸோ இவனுக்கு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஷேமிங் பண்றது, திட்டிக்கிறது, அது ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு. நான் ஆல்ரெடி காலையில வீடியோல சொல்லியிருந்தேன், அது ஒரு லிமிட்லலாம் இல்லை. இப்போ கானா வினோத்தும் சரி Diwagar சரி, இவங்க பேசிக்கிறது வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல சபரி வந்து அந்த இஷ்யூ சார்ட் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறாப்புல. இப்போ அங்க பிரச்சனைனா அங்க மட்டும் தான் Diwagar வந்து கானா வினோத் கூட சண்டை போட்டிருக்கணும். இந்த இடத்துல இவங்க வந்து சாரி கேட்க சொன்னது எதுக்கு? நீ அரோராவை திட்டினதுக்கு. உன்னை கானா வினோத் திட்டினதுக்கும் நீ அரோராவை திட்டினதுக்கு என்ன சம்பந்தம்? அரோரா உன்னை அமைதியா இருந்தேன்னு சொன்னாங்க, அந்த இடத்துல திட்டினதுக்கு இவங்க வந்து மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க இவங்களோட ரோலை ப்ளே பண்றாங்க. அதை நம்ம ரோல்ல நம்மளை வந்து ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க, இந்த ரோல்ல இருக்கும் நம்ம. ஸோ நம்மளை ஒருத்தன் இந்த மாதிரி திட்டுற மந்திரி திட்டுறான்னா உன்னை சாரி கேட்க வைக்கணும், அதுக்கு ராஜி ராணி கிட்ட சொல்லி சாரி கேட்க சொல்லணும். இது வந்து ஒரு கேரக்டர், ஒரு கேரக்டர்ல உள்ள இஷ்யூ எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அதை டெவலப் பண்ணி ஒரு பிரச்சனையை கொண்டு போகிறது ராணி கிட்ட. ஸோ இதுக்கு வந்து ராணி ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். ராணி வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா Diwagar தான் சப்போர்ட் பண்ணுச்சு. அப்போ நீங்கள் வந்து எப்படி நீங்கள் கானா வினோத் பாடி ஷேமிங் பண்ணால் Diwagar கூட தான் நிற்கணும். நீங்கள் எங்க ஒரு பிரச்சனை ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க, கத்தும் போது வந்து அமைதியாக இருங்கன்னு நம்ம டீமில் இருக்கவங்கள தான் நம்ம சொல்ல முடியும், நம்ம ராஜ்யத்தில் இருக்கவங்கள சொல்ல முடியும். அதனால தான் Diwagar அமைதியாக இருங்கன்னு சொன்னது. அதுக்கு திருப்பி இளவரசியாக ஒரு திட்டு வரா அப்படின்ற பாயிண்ட் தான் இங்கே கரெக்டான பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வழியே இல்லாம தான் சாரி கேட்குற சுச்சுவேஷன் வர சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் தூக்கி போட்டு போகிறது, திருப்பி கனிக்கிட்ட எகிரிக்கிட்டு வந்து மரியாதை கெட்டுருன்னு சொல்றது, கனி உனக்கு அவ்வளோதான் மரியாதை கெட்டுரும், எனக்கு புரியல. Diwagar வந்து இந்த மாதிரி வார்த்தையை விடுறது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விடுறது, என்ன வேணா பேசுறது, லபாலிபான்னு கத்துறது. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷனுக்கு கொண்டு வந்து எவிக்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. இந்த கேரக்டருங்கெல்லாம் டக்குன்னு இவங்களே பார்த்தீங்கன்னா எவிக்ட் பண்ணி தூக்கி போடணும். ஏதோ ஒரு காரணம், நாங்கள் என்ன காரணம் சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், தயவு செஞ்சு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வெளியே அமுச்சு விட்ருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் நஞ்ச டாஸ்க்கில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். யோசிச்சு பாருங்களேன், கண்டென்ட்டு டாஸ்க்கில் வரணும், ஆனால் டாஸ்க்கை தவிர வெளியே வந்துட்டு இருக்கு. அதனால தான் சொல்கிறேன் இங்கே பிரச்சனை வந்து வருதுன்னு. இப்போ டாஸ்க்குள்ளே ஒரு கண்டென்ட்டை கூட்டு வந்தாங்களா, யார் அரோராவும் கனியும் தூக்கிட்டு வந்தாங்களா? டாஸ்க்குள்ள இருந்து Diwagar அந்த பிரச்சனையை வந்து எதிர்த்து போராடி இருக்கணும். ஓகே, நான் இந்த ராஜ்யத்தில் இல்லை, நான் வந்து இந்த ராஜ்யத்திலிருந்து அடுத்த ராஜ்யத்துக்கு வந்து தாவறேன், நீங்க வந்து அநீதி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு எதிரான போர்க்கொடி தூக்குறேன், இந்த மாதிரி டாஸ்க்குள்ள கண்டென்ட் பண்றது தான் ஒரு ஒரு டாஸ்க்கை விளையாடுறதுக்கான அர்த்தம். அந்த டாஸ்க்கை விட்டுட்டு வெளியே போய் ஓடி போயிட்டு பார்வதி மாதிரி Diwagarum ஓடி போயிட்டு வெளியே போய் உட்காந்துக்கிட்டு அங்கிருந்து மற்றவங்க டாஸ்க் விளையாடுறாங்களே அதை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சுத்தியே ஒரு கேம் போயிட்டு இருக்குமே தவிர டாஸ்க்கை சுத்தி ஒரு கேம் போகவே போகாது. இதை தான் பிக் பாஸ் டீம் மிஸ் பண்றாங்க. நீங்க வந்து உள்ள விட்டது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கோளாறுங்களா உள்ள விட்டீங்க. கோளாறுங்களை உள்ள விட்டு அதுங்க வந்து பார்த்தீங்கன்னா கோளாறுங்களேருந்து தெளிஞ்சு ஒரு மாதிரி தெளிவான ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்னு நினைச்சா எப்படி கொடுக்க முடியும், எப்படி கொடுக்க முடியும்னு கேட்குறேன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக கேட்டிங்கன்னா உள்ள இருக்க கோளாறுங்களை அடிச்சு உடனே பத்தி விட்டுணும். நீங்க இருந்து ஒன்றும் கழட்ட வேணாம், உங்ககிட்ட இருந்து கண்டென்ட் வேணாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இதில் சொல்றாங்க. இவங்களேனா அப்படி கண்டென்ட் வரும் வரும் இருக்கிறவனுங்க அடிச்சுப்பானுங்க. டாஸ்க்கே அடிச்சுக்கிறதுக்கு தாங்க ஒரு ஒரு டாஸ்க்கும் கொடுக்கறது. ஒவ்வொரு டாஸ்க்குமே சண்டை வர கொண்டு வரதுக்கு தான் டாஸ்க் கொடுக்குறது, முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டாஸ்க் வந்து சும்மா ஏதோ சும்மா எல்லாம் டைம் பாஸ் பண்ணுறது கொடுக்கல. அந்த டாஸ்க்கை கரெக்டாக விளாண்டாலே ஆட்டோமேட்டிக்காக சண்டை வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட டாஸ்க்கை விளாண்டாலே கண்டென்ட் வந்துடும். அதை தவிர இப்போ பர்சனலாக ஒருத்தவங்களை சுற்றியே ஃபோக்கஸ் வந்து கேமரா போயிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே எங்கள் தப்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி குரூப்பிசம் குரூப்பிசம்னு சொல்லி சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கா குரூப்பிசம் தான் பார்வதியும் பண்ணுறது. எப்படி அன்பு கேங் ஒரு குரூப்பிசம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் குரூப்பிசம். ஸோ குரூப்பிசம் குரூப்பிசம் வச்சுமே அடிக்கிறது என்னடா இது கொடுமை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எப்பா விஜய் சேதுபதி சார், நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. தயவு செஞ்சு பல பைத்தியங்க இருக்கு, இந்த பைத்தியங்களை அடிச்சு துரத்துங்க, அப்பதான் சீசன் உருப்பிடும். இல்லைனா சீசன் இப்படியே மண்ணோட மண்ணா போயிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஜென்ரலாக எனக்கு அதை பார்த்தோன்னா செம்ம கடுப்பாச்சுங்க. யாரா இந்த ஆள், இந்த ஆள் ஒரு டாஸ்க்குமே ஒழுங்கா பண்ண மாட்டான், இதில் வந்து இந்த மாதிரி கோளாறு குத்துன்னு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸ்டுடியோல மீட் பண்ணலாம். Bye bye.